திமுக TVK இடையேதான் போட்டியே தவிர எடப்பாடி பழனிசாமி சொல்வதை போன்ற நிலை இல்லை என அக்கட்சியின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்தார். கோவை விமான நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் செய்தியாளருக்கு பேட்டியளித்தார். அப்போது அவரிடம் விஜய் சினிமாவில் சிறந்த நடிகர், அரசியலில் நாங்கள் தான் சிறந்தவர்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த செங்கோட்டையன், சினிமாவிலிருந்து எம்ஜிஆர் 3 முறை முதல்வராகியுள்ளார், ஜெயலலிதா 5 முறை முதல்வராக இருந்துள்ளார் எனவும் திரைப்படத்தில் நடிப்பவர்கள் அரசியலுக்கு வர முடியும், வெற்றி பெற முடியும் என்ற வரலாற்றை இந்தியாவிற்கே எம்ஜிஆர், என்டிஆர் ஆகியோர் உருவாக்கி காட்டினர். இப்போது இருக்கின்ற நிலை திமுக TVK இடையேதான் போட்டியே தவிர அதிமுக என்ற இயக்கம் எடப்பாடி பழனிசாமி சொல்வதை போன்ற நிலை இல்லை எனவும் தெரிவித்தார். பிரதமர் வந்தபோது NDA கூட்டணி கூட்டத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்கள் பேனரில் இல்லை எனவும் யாரை நம்பி இவர் கட்சி நடத்துகின்றார் எனவும் எடப்பாடி பழனிசாமி முகத்திற்கா ஓட்டு போடுகின்றனர், அந்தளவு செல்வாக்கு மிக்கவராயிவர் எனவும் செங்கோட்டையன் கேள்வி எழுப்பினார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி எந்த தேர்தலும் வெற்றி பெற்றதாக வரலாறும் இல்லை எனவும் அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற முடியாத நிலை ஏற்பட்டது எனவும் அதை உணராமல் இருக்கின்றார் எனவும் தெரிவித்தார். செல்வாக்கு மிக்க தலைவரை மக்கள் விரும்பும் தலைவராக இருக்கும் பற்றி பேசுவதை ஏற்க முடியாது எனவும் ஆண்டிற்கு 500 கோடி ரூபாயை விட்டு மக்களுக்காக பணியாற்ற களமிறங்கி இருக்கின்றார் எனவும் தெரிவித்தார். அதிமுக, திமுக என யார் வீட்டிற்கு சென்றாலும் அவர்களின் மனைவி, மகள், மகன் என அனைவரும் புதியதாக வந்துள்ள TVK தலைவர் விஜய்க்குத்தான் வாக்கு என்று சொல்லும் நிலை இருக்கிறது எனவும் தெரிவித்தார். எங்களது சர்வே மூலமாக தெரிந்து கொண்டது இப்போது 40% வாக்கு எங்களுக்கு இருக்கிறது எனவும் தெரிவித்தார். இதுவரை சொல்லாத வார்த்தையை இப்போது ஏன் எடப்பாடி சொல்லுகிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் விவகாரத்தில் 13 பேர் குருவிகளை சுடுவது போன்று சுட்டுக் கொன்றார்கள். அப்போது நேரில் சென்று முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி பார்த்தாரா எனவும் கேள்வி எழுப்பினார். அங்கு 100 நாள் நடந்த போராட்டத்திற்கு அமைச்சர்கள் யாராவது பேச்சுவார்த்தைக்கு போனார்களா எனவும் கேள்வி எழுப்பிய அவர் இப்போது எதையும் இதையும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் எனவும் தெரிவித்தார். இவர் முதல்வராக இருந்தபொழுது தூத்துக்குடி சென்றிருக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். ஜெயலலிதா தங்கியிருக்கும் கோடநாடு எஸ்டேட்டில் 2 கொலைகள் நடைபெற்றது. அந்த சம்பவம் காலையில்தான் தனக்கு தெரியும் என்கின்றார் முதல்வராக இருந்தவர் என தெரிவித்த அவர், இவர் எத்தனை முறை அம்மாவிடம் சென்றிருக்கின்றார் எனவும் எடப்பாடி எப்படி முதலமைச்சர் ஆனார் என்பதும் எப்படி தவழ்ந்து வந்தார் என நாட்டிற்கு தெரியும் எனவும் அப்படி இருக்கையில் விஜயை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை எனவும் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் தனித்து விடப்பட்டதா என்ற கேள்விக்கு பொதுவாக அந்த முடிவுகளை தலைவர்கள் தான் மேற்கொள்ள வேண்டும் எனவும் இதில் கருத்து சொல்வது சரியாக இருக்காது எனவும் தெரிவித்தார். அதிமுகவில் இருப்பவர்கள் பல பேர் பல கருத்துக்களை சொல்வதைப் போல நாங்களும் சொல்வதில்லை எனவும், அங்கு ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்லுவார்கள் எனவும், எங்களை பொறுத்தவரை தலைவர் என்ன சொல்கிறாரோ அதன் அடிப்படையில் பயணம் மேற்கொள்ள இருக்கின்றோம் எனவும் தெரிவித்தார். எந்த கேள்வியாக இருந்தாலும் தெரிந்தவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் கருத்தாக இருக்கின்றதே தவிர, அதிமுகவில் தெர்மாக்கோலர் பல்வேறு கருத்துக்களை சொல்வதைப் போல நாங்களும் சொல்ல முடியாது எனவும், விஜய் நாளை முதல்வர் ஆவது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது எனவும் செங்கோட்டையன் தெரிவித்தார்.
1972 இந்த இயக்கத்தை துவங்குகிற போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 100 நாட்கள் தான் திரைப்படத்தை போல ஓடும் என்று சொன்னார்கள். ஆனால் அவருடைய வரலாறு என்பது 3 முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ற வரலாறு படைக்கப்பட்டார். அதற்கு பிறகு அம்மா அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டில் 5 முறை வெற்றி வாகை சூடினார்கள். ஆகவே திரைப்படத்திலே நடிக்கின்றவர்கள் அரசியலுக்கு வர முடியும், வெற்றி பெற முடியும் என்ற வரலாற்றை இந்தியாவிற்கே முதல் முதல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஆந்திராவிலே எம்டி ராமராவ் உருவாக்கி காட்டினார்கள். இப்போது இருக்கின்ற நிலை டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியை தவிர அண்ணா திமுக என்ற இயக்கம் உங்களை பொறுத்தவரையிலும் அவர் கூறுவதைப் போல நிலை இல்லை. ஏனென்றால் இந்த இயக்கத்தை உருவாக்கி இருக்கிற புரட்சித் தலைவர் படம் இல்லை, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய படம் இல்லை, என்டிஏ கூட்டணியுடைய கூட்டம் பாரத பிரதமருடைய தலைமையை அங்கே பாரத பிரதமர் வருகிற போது அந்த நிகழ்ச்சியிலே பின்னாலே வைக்கப்பட்டிருக்கிற பேனரிலே இல்லை. அப்படி என்றால் யாரை நம்பி இவர் கட்சியை நடத்துகிறார்? இவர் முகத்துக்காக ஓட்டு போடுகிறார்களா? அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவரா? குறிப்பாக இவர் எந்த தேர்தலிலும் வெற்றி பெற்ற வரலாறே இல்லை. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் அனைத்துமே வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர் உணர்ந்திருக்க வேண்டும்.
அதை உணராமல் செல்வாக்கு மிக்க தலைவரை நாளை தமிழகத்தை ஆளப்போகிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற மக்கள் அனைவருமே ஒருமனதாக ஒரு புதிய மாற்றத்தை விரும்புகிறார். இதுதான் உண்மை. அந்த புதிய மாற்றத்திற்கு ஆண்டிற்கு 500 கோடி ரூபாய் வருவாய் தேவையில்லை என்று மக்களுக்காக நான் பணியாற்றுகிறேன் என்று குறிப்பிட்டு களத்திலே இறங்கியிருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் கேட்கக்கூடும், அதிமுக காரருடைய இல்லத்திலும் சரி, மற்ற திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் ஆறு வீட்டிலே சென்று கேட்கின்ற போது அவருடைய குரல் எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், அவருடைய மனைவி, மகன், மகள் எல்லோருமே புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற TVKவுடைய தலைவர் வெற்றி தளபதி விஜய் அவர்களுக்குத்தான் எங்கள் வாக்கு என்று சொல்லப்படுகிற நிலை இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலும் எங்களுடைய சர்வே மூலமாக நாங்கள் தெரிந்து கொண்டது, இப்போது 40% நாங்கள் இருக்கிறோம். இதுவரையிலும் சொல்லாத ஒரு வார்த்தை ஏன் இவர் சொல்லுகிறார் என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஸ்டெர்லைட், இவர் ஆட்சியிலே முதலமைச்சர், 13 பேர்களை குருவிகளை சுடுவது போல சுட்டுக் கொண்டார்கள். அவர் நேரடியாக பார்த்தாரா? 100 நாட்கள் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு ஒரு அமைச்சர் சென்றிருக்கிறார்களா? இல்லை. இன்றைக்கு அதையும் இதையும் பேசிக் கொண்டிருக்கிறார், ஒப்பிடுகிறார் என்று சொன்னால் இவர் முதலமைச்சராக இருக்கிற போது அப்போது சென்றிருக்க வேண்டும். 100 நாட்கள் நடந்த போராட்டத்திற்கு ஒரு அமைச்சர் கூட அங்கே சென்று பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. இன்றைக்கு இவர் பேசுகிறார், அம்மாவுடைய தங்கி இருக்கிற கொடநாடு 2 கொலைகள் ஏற்பட்டதற்கு பிறகு காலையில் தான் எனக்கு தெரியும் என்கிறார் ஒரு முதலமைச்சராக இருப்பவர். அது மட்டுமல்ல, அது தனியாரிடம், அதற்காக நான் சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார். இவர் எத்தனை முறை அம்மாவிடத்திலே சென்றார் என்பதும் நமக்கு தெரியும். இவர் எப்படி முதலமைச்சரானார் என்பதும் நமக்கு தெரியும். எப்படி தவழ்ந்து வந்தார் என்பதும் நாடு தெரியும். அப்படி இருக்கையில் இவரை பற்றி பேசுவதற்கு அவரை பொறுத்தவரையிலும் அதற்கு தகுதி இல்லை என்பதைத்தான் அங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால், மக்கள் ஏற்றுக்கொள்கிற ஒரு மாற்றத்தை விரும்புகிற எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதி விஜயால் மட்டும்தான் முடியும் என்பதை 2026 தீர்ப்பு வழங்க இருக்கிறது. அதை யாராலும் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
ஆட்சியில் பங்கு என விஜய் கூறிய போதும் கூட்டணிக்கு கட்சிகள் வராமல் இருக்கிறது. இந்த தேர்தலில் அவர் தனித்து விடப்பட்டார்னு பார்க்கலாமா சார்?
பொதுவாக அந்த முடிவுகளை பொறுத்தவரையிலும் தலைவர் தான் அந்த முடிவுகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர நாங்கள் கருத்துக்கள் சொல்வது சரியாக இருக்காது.
அனைத்து கட்சியுமே
அவருடைய கட்சியில் இருப்பவர் பல பேர் பல கருத்துக்களை சொல்வதைப் போல நாங்கள் சொல்வதில்லை. தெற்கே இருக்கிறவனு சொல்லுவாங்க, வடக்கு இருக்கிறவனு சொல்லுவாங்க, டெல்டாவில் இருக்கிறவனு சொல்லுவாங்க. அந்த பழக்கம் எங்களுக்கு இல்லை. ஆகவே எங்கள் கட்டுப்பாடுகள் அங்கே இல்லை. யார் வேண்டுமானாலும் பேட்டி கொடுக்கலாம். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலும் தலைவர் என்ன சொல்லுகிறாரோ அதன் அடிப்படையில் எங்களுடைய பயணங்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எந்த கேள்வியாக இருந்தாலும் தெரிந்து அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறதே தவிர, பல பேர் கருத்துக்களை சொல்கிறார்கள் தர்மாக்கூடர் வரையிலும் அது உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல. இதையெல்லாம் நான் சொல்லக்கூடாது என்னுடைய அளவில் இருந்து. ஆக எங்களை பொறுத்தவரையிலும் இவர் நாளை முதலமைச்சராவதை 2026 எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது.
டிடிவி தினகரன் நீங்க வரணும்னு நீங்க சொன்னீங்களாமே சார்?